Welcome to A K home kitchen. இன்றைக்கி நம்ம எறா தொக்கு, இறால் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இறாலை வந்து எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி தொக்கு செய்யலாம்னு பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸோட எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இறால் வந்து க்ளீனிங் தான், வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேலே உள்ள தோலை வந்து இது போல் எடுத்திங்கனாலே வந்துடும். இது வந்து வெள்ளை இறால் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து குடலை வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா வந்து ஒத்துக்காது, உடம்புக்கு வந்து கண்டிப்பாக வந்து வயிற்றுப்போக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால் வந்து இந்த இறாலை வந்து குடலை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். மேல் வழியாகவும் எடுக்கலாம் குடலை. அடுத்தது வந்து கீழே லைட்டாக அந்த இதை வந்து இழுத்திங்கனாவே இது போல் கருப்பு கலரில் குடல் வந்துடும். அது கொஞ்சம் நர நரன்னு மண் மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு சுத்தமாக ஒத்துக்காது. டிசென்ட்ரி மாதிரி வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும், வயிற்று வலியும் வரும். அதனால தான் இது போல் கத்தியை வச்சு கிழிச்சு விட்டிங்கனாலும் நடுவில் இந்த போல் வருது பாருங்கள். இப்போ அழகாக இது போல் எல்லா இறாலையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தான் வந்து எறா க்ளீன் பண்ணணும். அடுத்து வந்து எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் எறா தொக்கு. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எறா வந்து நம்ம சாப்பிடக்குள்ளே வந்து ரொம்ப க்ளீன் பண்ணியிருந்தீங்கன்னா தான் எதுவும் செய்யாது, உடம்புக்கு ஒன்றும் செய்யாது. இப்போ இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டை நான் இப்போயே சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் தனியா தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அப்புறம் சோம்பு தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போக வதக்கிக்கோங்க. ஏன்னா எறா வந்து ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். ரொம்ப எறா வந்து குக்கிங் டைம் அதிகமாக எடுக்காது. இப்போ குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறாவையும் அது கூட சேர்த்துக்கலாம். எறா வந்து தண்ணி விடும், நீங்கள் தண்ணி ஊற்றணும்னு அவசியமே கிடையாது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எறா போட்டுட்டு குக் பண்ணக்குள்ளே அது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி விட ஆரம்பிக்கும். நீங்கள் வேணால் தண்ணி வேணால் தெளிச்சிக்கலாம், அவ்வளோதான். தண்ணிலாம் அதில் ஊற்றலாம் கூடாது. இங்கே பாருங்கள், தண்ணி லேசாக விட ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ ஒரு நாலு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு நீங்களே பாருங்கள்.
எறா தொக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இதில் வந்து கடைசியாக கொத்தமல்லி கீரை தூவி இறக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். எறா தொக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். Thank you.